ஆனா ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் வெளியில வந்துருங்க.
டாடா ஏஸ் வெளியே போட்டோம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி சதீஷ் நண்பர்கள் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மணப்பாறை ஜல்லிக்கட்டு நாயகன் பிபி பாஸ்கர் சேர்வை சார்பாக பட்டமங்கலம் நாடு பட்டத்தரசியம்மன் வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடணும். நீங்க விளையாடும் போது நான் எதுவும் சொல்லி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சேஃபாரங்க தம்பி, சேஃபாரங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பிபி பாஸ்கர் சார்பாக பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை கொண்டு வாங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் KMP Muthumariamman துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி வீரன் கோயில் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நடந்து முடிந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசு பட்டமங்கலம் நாடு வெளியாரி வீரன் கோவில் காளையின் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.